இந்த நாளில் ஒரு சத்தியம், நம்முடைய ஜீவனை மீட்ட சிலுவை, ஜீவனை மீட்கும் சிலுவை என்ற உபதேசத்தை குறித்து நாம் தியானம் பண்ண போகிறோம். ஜீவனை மீட்ட சிலுவையா? இயேசு கிறிஸ்து சிலுவையில ஜீவன் தந்தார். எதுக்கா? நாம் இழந்து போன ஜீவனை மீட்கும்படியாகத்தான் அவர் ஜீவனை தந்தார். அல்லேலூயா. இல்லாட்டி எல்லாம் செத்து அழிய வேண்டியதுதான். ஆதாம் இழந்து போன ஜீவனை இயேசு மீட்டெடுத்தார். பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். என் வாழ்க்கை முழுவதுமே இந்த சத்தியம்தான் என் வாழ்க்கையை மாற்றினது. ஒன்று யோவான் மூன்று பதினாறுல இயேசு தம்முடைய ஜீவனை நமக்காய் கொடுத்ததுனாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நான் எப்படி வாசிப்பேன்? இயேசு தம்முடைய ஜீவனை எனக்காய் கொடுத்ததுனாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறேன். நிறைய பேர் வாழ்க்கையில் அன்பு நிற்பதில்லை. ஏனென்றால் நீ இயேசுவின் அன்பை அறியாத வரைக்கும் வாழ்க்கை நீ அன்பை கண்டுபிடிக்கவே கண்டுபிடிக்க முடியாது. அவருடைய அன்பு எதனாலே அறிகிறாய்? அவர் ஜீவனை தந்ததினாலே. இந்த சத்தியத்துக்காக நான் தேவனுக்கு மகிமை செலுத்துகிறேன். கவனிங்கள், உன் ஜீவனை எப்படியா நீ காப்பாற்றிக் கொள்ள முடியும்? தினம் தினமும் ஜனங்க சாகுறாங்களா? தினம் தினமும் உக்ரைன்ல பாவம் அவாட்டுக்கு அப்புறானே இருக்கிற மக்கள் மேல குண்டுகளை போட்டு அந்த குண்டு விழுந்த இடத்துல மக்கள் செத்துருவாங்க. லாரியில போட்டு கொண்டு வந்து குழியை தோண்டி வரிசை குப்பை கொட்டுற மாதிரி கொட்டும் போது மனசு ரொம்ப வேதனையா இருந்தது. மனுஷனுக்கு அறிவு இருக்கு, புத்தி இருக்கு, திறமை இருக்கு, அழகு இருக்கு. உயிர் போன என்ன இருக்கு? செத்த சவம் நாற்றம் எடுக்கும், அவ்வளவுதான். எவ்வளவு பேர் செத்தாலும் யாருமே இது கணக்கு எடுப்பது கிடையாது. நான் கம்யூனிஸ்டா இருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஏன் தெரியுமா? கம்யூனிசம் வந்து வயிறு வயிறு வயிறுன்னு பேசும். இயேசுவ உயிர் உயிர் உயிருன்னு பேசுகிறார். அல்லேலூயா. உயிர் போயிட்டா என்னத்தை சாப்பிட முடியும்? நீங்க என்னத்தை அனுபவிக்க முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாத.
அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரே வழி இயேசுதான். மதம் அல்லப்பா, மதத்தை சொல்ல நான் வரவில்லை, அந்த மதத்தை நான் பின்பற்றுவதும் இல்லை. அந்த ஜீவனை மீட்கிற ஒரே வழி இயேசுதான். இயேசு மதத்தை உண்டாக்க வரவில்லை. கிறிஸ்தவ மதமா? கிறிஸ்தவ மார்க்கம் அது. ஆகவே அந்த மார்க்கத்துல இயேசு நமக்கு ஜீவனை தந்தார். சுகம் பெறும்படியாக நிறைய பேர் ஊழியம் செய்கிறார்கள். சரி, உயிர் இல்லாட்டி சுகம் கிடைக்குமா? சுகம் கிடைக்காத. உயிர் இல்லாட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமா? மருந்து தின்ன முடியுமா? தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, செத்தவன் கையில வெத்தலைப்பா கொடுத்த மாதிரி உன் ஜீவியம் முடிஞ்சதப்பா. அப்படிப்பட்ட ஜீவனை குறித்து கவலை இல்லாமல் இருக்கிற கிறிஸ்தவனே, கிறிஸ்தவனே, நியாயமா? இது சரியாகுமா? உன் ஜீவனை காப்பாற்றுற உன்னதமான வழி. நீங்க ஏதோ பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கலாமே, ஒரு பிசினஸ் ஆரம்பிங்க, என் கடையில உயிர் விற்கப்படும், உங்க கடை தான் ஓடும். எவ்வளவு விலை? பத்து லட்சம் கொடுத்து வாங்கிடுவான். பத்து லட்சம் இல்ல, பத்து கோடி கொடுத்து வாங்குறது மக்கள் ரெடியாக. உயிர் வாங்க முடியுமா? உயிரை விற்க முடியுமா? யாரையா உயிர் பார்த்தா? இப்படிப்பட்ட உயிருக்காக உயிரை கொடுத்த தேவனை நீ மறந்து இருக்கிறாயோ, மறைந்து இருக்கிறாயோ? பயங்கரமான பாவம் அது. ஆகவே நான் வந்து உயிரை குறித்து கவனிக்கும் போது, அப்பா வயிறு இருக்கு சாப்பிட்றோம், ஆனா உயிர் போயிடுச்சா ஒண்ணுமே பண்ண முடியாத. இந்த உயிரை காப்பாற்றுற உன்னதமான வழி இயேசுவில் இருப்பதை கண்டுபிடித்த உடனே ஊழியம் செய்ய ஆரம்பிச்சேன். வாழ்க்கை முழுவதுமே என் பிரயாசம் எல்லாம் உயிரை காப்பாற்றணும். தேவன் நம்ப வைக்கணும், நம்பின ஜனங்களை உயிரை காப்பாற்றணும். எவ்வளோ பெரிய பாக்கியம். நான் ஆரம்பத்தில் கிளினிக் நடத்தின இடத்துல இடத்துக்கு போயிட்டு வந்தேன். அந்த பழைய கால நினைவுகள்லாம் இந்த நினைவு வந்தது. இந்த காரியத்தை பல தடவை சொல்லியிருக்கேன், இப்பவும் சொல்றேன். ஏன் தெரியுமா? நிஜத்துவத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது நாம் உயிர்ப்பிக்கப்படுகிறோம். ஆரம்ப நாட்களில் தேவன் அறியும் போது வைராக்கியம், தேவனை அறிவிக்கணும், தேவனை அறிவிக்கணும். போக போக அறிவிக்கிறதுக்கு அநியாயம் பண்ண ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் ஆவிக்குரிய மக்கள் எனக்கு பலன் இருக்கு, அபிஷேகம் இருக்கு, வல்லம் இருக்குன்னு அநியாயம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு பயங்கரமா இந்து குடும்பம், அந்த குடும்பத்துல ஒரு பாட்டி இப்போ உயிர் போகவா அடுத்த நிமிஷம் போகவா அப்படின்னு இருக்கு. அந்த நேரத்தில் என்ன கூப்பிடணும்? இது வந்து சாவு கிராக்கின்பாங்க. யாரும் டாக்டரும் கை வைக்க வைக்க மாட்டாங்க. என்னை கூட்டு போய் பார்த்தா தப்பு டப்புன்னு போகிற அளவுக்கு அந்த பாட்டி நிலைமை இருக்கு. நான் கை வைக்கவா, பேருக்கு எடுத்துக்கவா, மனசுல ஓடிட்டே இருக்கு. திடீர்னு மனசு என்ன வந்தது, இவங்க இயேசுவை, இவங்களுக்கு இயேசுவை அறிவிப்போம் என்று சொல்லி அவன்கிட்ட நான் பேசினேன்.
எல்லாம் பயங்கரமான இந்து குடும்பம். சுற்றி ஒரே போட்டோக்கள் தெய்வங்களா இருக்கு. நான் சொன்னேன், உங்களுக்கு படிப்பு கொடுக்க தெய்வம் தெரியும்ல? ஓ தெரியுமே, உங்களுக்கும் தெரியுமே. ஆனா படிக்காம படிப்பு வராதுன்னு தெரியுமா உங்களுக்கு? படிக்காம படிப்பு வரவே வராது. ஊரை சுத்திட்டு இருந்தா படிப்பு வந்துருமா? தெரியும். அப்புறம் பணம் கொடுக்க தெய்வம், செல்வம் கொடுக்க தெய்வம் தெரியுமா? தெரியும், நல்லா தெரியும். நல்ல காலம் தமிழ்நாட்டில் லாட்டரி சீட்டு இல்லை. லாட்டரி சீட்டு விற்கும் போது எல்லா கடையிலும் ஒரு அம்மா பூ பானை வச்சிருப்பான். பானையிலேருந்து தங்க காசாக கொட்டும். ஓட்டாண்டியான மக்கள் நிறைய பேர் இருக்காங்க இந்த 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 லாட்டரி சீட்டில். வீரம் கொடுக்கிற தெய்வம் தெரியுமா? நன்னாவே தெரியும். நீங்க வீரநல்லூர் தாண்டி பஸ்ஸில் போகும்போது இப்போ இருக்கான்னு தெரியல, ஒரு தெய்வம் தலையை வெட்டி கையில் வச்சிருக்கு. போலீஸ்காரன் அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே. மனுஷன் பண்ணா தப்பு, தெய்வம் பண்ணா தப்பு இல்லையோ தெரியல. அப்படியே சொன்னேன், உயிர் கொடுக்க தெய்வம் தெரியுமா உங்களுக்கு? தெரியாத. அவர் தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. என்ன அருமையான சுவிசேஷம்ப்பா, மறக்கவே மறக்க முடியாது. அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் மனிதனுக்கா உயிர் கொடுத்த மெய் தெய்வம் என்று சொன்னது மாத்திரமல்ல, கை வச்சு ஜெபிக்க ஆரம்பிச்சேன், ஜீவன் உள்ள பிரவேசித்தது. அந்த அம்மா உயிர் திரும்ப வந்தது. தெர்மாமீட்டரை வச்சு காட்டினா பாருங்க, எப்படி ஈட்டு ஏறி இருக்கு பாருங்க, ரத்தம் ஒழுது பாருங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனை மீட்டுகிற தெய்வம். அந்த ஜீவனை மீட்பதில் ரொம்ப சந்தோஷம். எங்க சீனியர் டாக்டர் இருக்கார, பணம் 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 பார். இந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் அநியாயமா ஜீவிச்சுட்டு அகப்பட்டோன்னா விஷம் குடிச்சிருவாங்க. எங்க பார்த்தாலும் அதான் நிலைமை. ஆனால் செத்தா தப்பிச்சுக்கலாம்னு நினைக்காங்களா? செத்தா தப்பிக்க முடியாது, நரகத்துக்கு போய் அகப்பட வேண்டி இருக்கும். நிறைய பேர் தெரியாத, நீங்க சொன்னதான நாலு பேர் தெரியும். விஷம் குடிச்சு வந்திருக்கோம், நுர தள்ளிட்டு இருக்கோம், காசு எடுங்க முதல்ல அப்படிம்பாரு. எனக்கா சார் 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 சும்மா இருங்க சார் பாரு. முதல்ல காசு எடுத்தான். எப்படி சொன்னாரு சார், அவங்க இப்போ காசு கொடுத்தாதான் உண்டு, சரியாயிட்டு டாட்டா காட்டி போயிடும், நீங்க கொடுப்பீங்களா என்று கேட்கறாரு. ஓ, அப்படி வேற ஒன்று இருக்கும். நிறைய பேர் சாகுறாங்களே, உன்னை சுத்தில எவ்வளவு பேர் சாகுறாங்க. அவங்களுக்கு மரணத்தை ஜெயித்த தெய்வம் இயேசுதான் நீ சொன்னையா இல்லையா? இல்லாட்டி ரத்தப்பழி உன் தலைமையில இருக்கும். எத்தனை நண்பர்கள் உனக்கு இருக்கிறார்கள், எத்தனை பேர் கதை பேசுறீங்க, எத்தனை பேர் ஊரை சுத்துறீங்க. ஜீவனை கொடுக்கிற தெய்வம் ஒருத்தன் உண்டு உனக்கு தெரியுமா? அப்படி சொன்னீங்களா? சொல்லாட்டி அந்த ஆத்மா அழிஞ்சிடும், அந்த ரத்த பழி உன் மேல வந்துடும். இயேசு சிலுவையிலே மனுஷனுக்காய் ஜீவனை தந்தார்.
ஜீவன் எடுக்கிற பேய்கள் நிறைய இருக்கிறது உலகத்துல. அப்படிப்பட்ட உலகத்துல ஜீவனை தந்த தெய்வம் ஒருத்தன் உண்டு நீ சொல்லாம யாருக்கே புரியும்? யாருக்கு புரியும்? ஜீவன தேவனாய் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நான் குன்னூர் ஊட்டியில ஊழியம் பண்ணும்போது மவுண்ட் பிளசன்ட் பக்கத்துல இம்மானுவேல் ஐ ஆஸ்பத்திரி ஒன்று ஆஸ்பத்திரி இருக்கும். அங்கே வெள்ளிக்கிழமை போகிறோம், போய் நான் பிரசங்கம் பண்ணுவேன். பிரசங்கம் பண்ணும்போது இயேசு உங்களுக்காக ஜீவனை தந்தார், அந்த ஜீவன் உங்களை வாட வைக்கும், கண் பார்வை தரும், கண்களை திறக்கும் என்று பிரசங்கம் பண்ணினேன். பண்ணிட்டு ஒவ்வொருத்தருக்காக ஜெபம் பண்ணிட்டு வரும்போது அவங்க முகமதிய சகோதரன், தம்பி ரொம்ப நல்லா பிரசங்கம் பண்ணுங்க தம்பி, நானும் இயேசு நம்புறேன் அப்படிங்கிறார் அவரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒன்று தம்பி, அவர் மனுஷனுக்காக உயிரை கொடுக்கல தம்பி, அவரை எப்படி கொல்ல முடியும்? அவர் வல்லமையுள்ள ரப்பியாச்சே, நபியாச்சே. சொன்னது ஞாபகம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம். சார், நீங்க நம்புற இயேசு எனக்கு தெரியாது, நான் நம்புற இயேசு யார் தெரியுமா? என் பாடுகளை சுமந்தவர், என் ஜீவனை தரும்படியா தன் ஜீவனை தந்தவர், எனக்கா ரத்தம் சிந்தி பாடு அனுபவிச்சவர். அப்படிப்பட்ட தேவன் தான் தேவன். அவர் என் வாழ்க்கையை மாற்றாம இருந்தா நீ எத்தனை பேர் கொண்டு இருப்பேன் தெரியுமா? ஏன் உங்களை கூட கொண்டாடு கொண்டு இருப்பேன். அவர் ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இயேசுவை நம்பாதவன் முகமதியன் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்துவ ஏன்னா குர்ஆன்ல இயேசு கிறிஸ்து குறித்து இருபத்தைந்து தடவை எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, மரியாள் பெண்களை மதிக்காத அந்த அந்த மதத்துல மரியாதை பேரில் ஒரு புஸ்தகமே இருக்கிறது. ஏனென்றால் அப்படிப்பட்ட அளவு இருக்க மக்கள் ஜீவனுக்கு ஏதும் அந்த சத்தியத்தை மட்டும் ஏன் மறுக்கிறார்கள்? எங்க அங்கதான் ஜீவன் இருக்கு. ஒன்று யோவான் அஞ்சு பதினொன்னு வாசிக்கலாம். ஒன்று யோவான் அஞ்சு பதினொன்னு, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், அந்த ஜீவன் அவருடைய குமாரன் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். இயேசு கிறிஸ்துல ஜீவன் உண்டப்பா. இயேசு சுகம் தருகிறார், ஆமா உண்மைதான். இயேசு ஆசீர்வாதம் தருகிறார், உண்மைதான். இயேசு பாதுகா, உண்மை. இயேசு ஜீவன் தருகிறார் என்பது தெரியுமா உங்களுக்கு? அந்த ஜீவன் தான் ரொம்ப ஜீவனுக்கு எதுவான உன்னதமான பாக்கியை தருவது ஜீவன் தான். எழுப்புதல், என்னைய எழுப்புதல், என்ன எழுப்புதல், நீ ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு வழிவகுப்பதை எழுப்புதல் தான். இந்த ஜீவன் அற்ப ஜீவன். உயிர் போச்சுன்னா பிணம்தான், புதைக்காட்டு நாத்தம் எடுத்துரும், அவ்வளவுதான். ஆனால் இயேசுவை நீ ஏற்றுக்கொண்டால் நீ மரித்தாலும் பிழைப்பாய். என்ன சத்தியம் பாது, என்ன பாக்கியம் அது. ஆகவே இந்த ஊழியத்தை நாம் ஏன் செய்கிறோம் தெரியுமா? ஜீவனை மீட்கும்படியான உன்னதமான மார்க்கத்தை தேவன் எனக்கு தந்திருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்கிறது, ஆகவே அந்த ஜீவனை மற்றவர்களுக்கு அளிக்க நாம் கடனாளிகளாய் இருக்கிறோம்.
இயேசு ரட்சிக்கிறார், இயேசு பாவங்களை மன்னிக்கிறார் சொல்றோம், யார் கேட்பா? ஆனால் ஜீவனை நீ பகிர்ந்து கொடுத்தால் அந்த ஜீவன் அந்த ஜீவனை உயிர்ப்பித்து ரட்சித்து விடும். ஜெபிக்கிறாய், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. பிரயாசப்படுகிறாய், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. ஆனால் நீ ஜீவனை அளிக்கும் போது, எந்த ஜீவனை எந்த ஜீவனை நீ பெற்றுக்கொண்டாயோ, இயேசு எந்த ஜீவனுக்கு தந்தாரோ அந்த ஜீவனை நீ மற்றவர்கள் கொடுக்கும் போது அவங்க ஜீவன் அடைவார்கள். இதெல்லாம் என்ன சொல்ல முடியும்? பல காரியங்கள் சொல்லியிருக்கிறேன். இப்போ சொல்ற கவனமாக கவனிச்சிங்க. ஒரு நாள் வந்து நான் ரோனாவுக்கு போயிருக்கிறேன். அப்படியே களக்காட்டுக்கு வந்தேன். தேவன் நடத்தும் போது அந்த வழிகள் நடப்பதான் ஊழியம். அந்த டெய்லர் பேர் ஞாபகம் வரல, களக்காட்டில் சொல்கிறேன், தன் பிரதர் இடம் கொடுத்து போகணும்னு தேவன் ஏவிட்டே இருக்கார், வரீங்களா? ஏன்னா அப்போ நான் பைக்கில் போகல, வரேன் பாஸ்டர். ரெண்டு பேரும் சாம்ப், டிவிஎஸ் சாம்ப் ஞாபகம் இருக்குது, பெட்ரோல் போட்டு இடங்களை வரோம். இடங்களை வந்தால் ஆபிரகாம் ஐயா அவன் வீட்டுக்கு வரோம். ஐயா நல்ல நேரத்துக்கு வந்துட்டீங்க, எங்கள் அக்கா செத்து கிடக்கா, பிரெயின் டெட், செத்து கிடக்கா. கடைசியாக எல்லாரும் பார்த்து பார்த்து போயிட்டே இருக்காங்க. டாக்டர் சொல்லிட்டாங்க, இனிமேல் இந்த அவன் உயிர் திரும்ப வராது, கொண்டு போய் போச்சுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது பல தடவை சொல்லியிருக்கேன், சொல்கிறேன் கேட்டுங்க. நேராக போய் நிற்கிறேன், தேவனோடு பேசுகிறார். தேவன் பேசுகிறாரா? அவர் ஊமையா? தேவன் பேசுகிறார் சத்தியத்தை யாருமே மறுக்காதீங்க. தேவன் பே உன் காது செவிடாதான் உனக்கு கேட்காது. ஏசு மெய் தெய்வம், பேசுகிற தெய்வம். ஆமென், ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பேசுறாரு. இந்த அம்மாவை நான் தெரிந்து கொண்டேன். இந்த அம்மா ஊழியம் செய்யாம இப்ப பரலோகத்துக்கு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆகவே நீ ஜெபம் பண்ணு, இந்த அம்மா உயிர் திரும்ப வந்துடும்னு சொல்றாரு கர்த்தர். நம்புவீங்களா? பணம் கொடுப்பாரு, அதை கொடுப்பாரு, இதை கொடுப்பாரு, நம்புறோம். ஜீவனை தருவார். நான் நம்பினேன். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷம் நம்பினேன். இப்ப நல்லா கவனிங்க, எப்படி ஜீவன் திரும்ப வந்து தெரியுமா? நான் சொல்றேன், இந்த அம்மாவுக்கு தேவன் திரும்ப ஜீவனை தருவேன்னு சொல்றார் கர்த்தர். நான் நம்பு நம்புகிற நம்பிக்கைக்கு ஏதுவாக என்னோடு கூட சேர்ந்து விசுவாசிக்கிற மக்கள் யார்? கையை உயர்த்துங்க. சொன்னோம், ரெண்டு மூணு கை உயர்ந்தது. ரொம்ப சந்தோஷம்.
பல வருடங்களுக்கு பிறகு ஒரு அம்மாவுக்கு ஊழியம் பண்ணேன். அந்த அம்மாவை பா பார்க்கும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, எப்படிப்பட்ட அதிசயம், எப்படிப்பட்ட அதிசயம் பாருங்க ஐயா, அந்த மெர்சி அம்மா உயிரோடு பிழைப்பாங்க, என்னோட நம்புற யாரும் கை உயர்த்துன்னு சொன்னீங்களே, ஆமாம், அப்போ நானும் கையை உயர்த்தினேன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஜெபம் பண்ணும்போது நல்லா கவனிங்க, ஆவியானுக்குள் ஜீவன் இருக்கு. அது ஜீவன் ஊடுருவும் போது செத்த ஆத்மா படைச்சிடும். நீ ஜெபிக்கிற ஜெபத்துல ஜீவன் இருக்கா? நீ சொல்ற சாட்சியில ஜீவன் இருக்கா? இல்லாட்டி ஒரு கதை நடக்காது, செத்த சவமா தான் கிடப்பீங்க. அந்த கைவை ஜெபம் பண்ணும்போது அப்படியே அந்த ஜீவன் உள்ள பிரவேசிக்குது, அவ்வளவுதான். இது பிரவேசிச்சா எனக்கு தெரியும் தேவன் அற்புதம் செஞ்சுட்டான்னு தெரியும். இரவு பத்தே கால் மணி முடிச்சுட்டு நான் வந்துட்டேன். அன்னைக்கு பிரைஸ் மறுநாள் வெள்ளிக்கிழமை அந்த அம்மா வந்துட்டாங்க. அந்த அம்மா ஜபத்துக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் நடந்த காரியத்தை சொல்லுகிறேன், திட சாட்சியா இந்த காரியத்தை சொல்லுகிறேன், கதையை சொல்லலை. அந்த அம்மா நான் பத்தே காலுக்கு வந்துட்டேன், பத்தே முக்காலுக்கு அந்த கண்ணு தந்து எழுந்து உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ம் யாரு ஜெபம் பண்ண வந்தா? சர்மாதி பாஸ்டர். அப்படி நாக்கு மட்டும் கட்டு அறு அவர்ல வந்துட்டாங்க. அப்போ ஜெபம் போது நாக்கு கட்டும் அருந்துட்டு அந்த அம்மா ஊழியம் பண்ண ஆரம்பிச்சு. இப்படியெல்லாம் தேவன் ஜீவனை தருகிறார். இன்றைக்கு உங்களில் நிறைய பேர் செத்து பிழைச்சிருக்கீங்கன்னா ஜீவனை மீட்டெடுக்கிற தேவன் சத்தியத்தை நம்புவதனால் தான் தவிர இல்லாட்டி செத்து பிணமா இருப்பீங்க நிறைய பேர். ஏன் நான் கூட அப்படிதான் இருப்பேன். நிறைய ஊழியக்காரர் கூட சேதம் அடைவது உண்டு, நிறைய ஊழியக்கார குடும்பங்களில் மக்கள் சேதம் அடைவது உண்டு. ஆனால் என் தேவன் எனக்கு சொல்லிக் கொடுத்த சத்தியம், நான் ஜீவனை தருகிற தேவன், ஜீவனை மீட்டெடுக்கிற தேவன், ஜீவனை காப்பாற்றுகிற தேவன். இந்த நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது என்ன பெரிய பாக்கியம் பாருங்க. எனவே நிறைய பேர் வந்து யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்து சுவிசேஷம் அஞ்சு நாற்பது, அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. இருபத்தி முப்பத்தி ஒன்பதாம் வசனம், வேத வாக்கியங்கள் ஆராய்ந்து வாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை.
சகோதரனே சகோதரியே, நிறைய பேருக்கு அற்புதம் நடக்கணுமா, திரளான கூட்டமா ஓடி வருவாங்க. ஆசீர்வாதம் கிடைக்கணுமா, கடன் தீரணுமா, ஆண்டவரே ஆண்டவரே, ஏய் ஜீவன் வேண்டுமா, அதை பெற்றுக்கொள்வாயா? எனக்கு வேண்டாம்ப்பா, அந்த ஜீவன் எனக்கு வேண்டாம். என்ன செய்ய போகிறாய்? தேவன் நம்மை மன்னிப்பாராக. நிறைய சபைகளிலே வெறும் அற்புதம், ஒரே ஆராதனை, ஒரே பாட்டு, ஒரே ஆட்டம், ஒரே ஆசீர்வாதம், ஒரே உபதேசம் தான். ஜீவன் எங்கே? இது கேட்கிற சகோதரி சகோதரியே, உன் மீது இப்பொழுதே ஜீவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அவருக்கு இடம் கொடுக்கும் போது ஜீவன் உனக்குள்ள இறங்கும். Praise the Lord. Hallelujah. உயிர் தரும் ஆவி என்று ஒரு கத்தோலிக்க மொழிபெயர்ப்பு எழுதப்பட்டிருக்கு. உயிர் தரும் ஆவி. ஏ, அந்த ஆவியா நமக்கு உயிர் தருகிறாரா? உயிரை மீட்டி தருகிறாரா? என்ன பெரிய உன்னதமான பாக்கியம்! இந்த இந்த ஜீவனை பெற்றுக்கொள்ள நீ வாஞ்சித்தால் உன் ஜீவன் பிழைக்கும், உன் ஜீவன் பாதுகாக்கப்படும். நீ செல்லும் இடமெல்லாம் ஜீவன்கள் பிழைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, praise the Lord. செல்லும் இடமெல்லாம், அறிக்கை செய்கிற இடத்தெல்லாம் தேவன் ஜீவனை உண்டு பண்ணுவார். மனிதனே, மண்ணாய் பிறந்தவனே, ஆதாமின் சந்ததியே, யாராவது மரணத்தை தாண்டி போக முடியுமா? எப்படிப்பட்ட ஆளும் போக முடியாது. ஆனால் இந்த மரணத்தை ஜெயித்த இயேசுவை நாம் அறியாமல் இருக்கோமே, நியாயமா? உலகத்தை பிடிக்க முயற்சி பண்ணி உலகத்தை பிடித்துவிட்டு இன்னும் பிடிக்கிறதுக்கு இடமில்லையே என்று உட்கார்ந்து அழுத அலெக்சாந்தர், மாவீரன் அலெக்சாந்தர், அந்த ஆளுக்கு ஒரு கொசு கடிச்சு காய்ச்சல் வந்தது, ஜுரம், கட கட கடன்னு ஆடிட்டான். நாம என்ன ஆட்டம் ஆடுறோம்? என்ன கோபம் வந்தா, வேகம் வந்தா என்ன ஆட்டம் ஆடுறோம்? ஒரு கண்ணுக்கு தெரியாத கொரோனா வியாதி கிருமி ஒன்று பிடிக்க கட கடன்னு ஆடி சாகுறாங்களா மக்கள்? என்ன பெரிய வீரா பேசுறீங்க, என்ன பெரிய சாமர்த்தியத்தை பேசுறீங்க? ஒரு கதையும் நடக்காது. தேவனுக்கு பயப்படாமல் தேவ நீதியை பின்பற்றாத வரைக்கும் நமக்கு விடுதலை என்பது ஒன்றுமே கிடையாது. அந்த மாவீரன் அலெக்சாந்தர் வந்து உயிர் போகும்போது தெரியுது, தெரியுமே, எல்லாம் நம்பிக்கை அற்று போச்சு, உயிர் போக போகுது. அவன் எல்லாம் தன் ஜெனரல்ஸ், தன்னுடைய தளபதிகளை கூப்பிட்டு சொன்னா, நான் உங்களுக்கு ஒரு காரியம் சொல்ல போறேன், நான் சாக போறேன். ஆகவே சவப்பெட்டியில ரெண்டு கையும் இந்த ரெண்டு பக்கம் விரிச்சு வச்சிருங்க. விரிச்சு வச்சுட்டு நான் சேர்த்து வச்சிருக்க வைரம் வைடூரியம் வச்சிருக்கல ரோடெல்லாம் இறைச்சிட்டு போயிட்டு சொல்லுங்க, மாவீரன் அலெக்சாண்டர் வெறும் கையா வந்தா வெறும் கையா போறான் அப்படின்னு சொல்லுங்க.
ஏனென்றால் இந்த மாவீரன் அலெக்சாண்டர் வந்து எருசலேமை பிடிக்கும் போது எருசலேமில் ஆசாரியர்கள் போய், ராஜாவே உம்மை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற தானியேல் புஸ்தகத்தை வாசித்து காட்டின உடனே அவன் நடுங்கிட்டானா. அந்த உணர்வு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். மாவீரன் அலெக்சாண்டர் வெறுங்கையா வந்தான், வெறுங்கையா போனாப்பா, நீ என்ன சாதிக்க போற, என்ன சாதிக்க போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஜீவனுக்கு ஏதுவான பாக்கியம் தான் பெரிய பாக்கியம். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக்கப்பா, சொத்தை சேர்த்துக்க, பொண்ணை சேர்த்துக்க, பணத்தை சேர்த்துக்க, உன் ஜீவன் நஷ்டப்படுத்தினால் யாருக்கு இது உன் லாபம் என்ன? உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? இந்த கோபங்கள் ரொம்ப மோசமானது. என்ன நல்லா பார்த்துட்டே இருக்கேன், ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. இந்த பக்கம் இருக்க மனுஷனுக்கு ரெண்டரை ஏக்கர் நிலம் இருக்கு, அந்த மனுஷன் இருக்கிற மனுஷனுக்கு ஒன்றரை ஏக்கர் நிலம் இருக்கு. ரெண்டு பேரும் வரப்பு சண்டை. ஏய் ஏன் வரப்பை நீ வெட்டிட்ட? எல்லாம் பொதுவாக வரப்பு பொதுவாக இருக்கும். என்ன இந்த பக்கம் நல்லா அந்த ஏய் ஏன் வரப்பை நீ வெட்டிட்ட, நீ வெட்டிட்ட, நீ வெட்டிட்ட, வெட்டிட்டே வந்தால் கடைசியில் ஒரே கொஞ்சம் அதையும் வெட்ட ஆரம்பிச்ச உடனே கோவம் வந்துட்டு வெட்டிக்கிட்டு ரெண்டு பேர் செத்தாங்க. இருந்து இந்த ரெண்டரை ஏக்கர் நிலமும் காலி, ஒன்றரை ஏக்கர் நிலமும் காலி, உயிர் போயிடுது. இதான உலகம். ஆனால் இருக்கிற நன்மை நீ அனுபவிக்க முடியாத தேவன் கிருபை செய்யும் போது எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய சந்தோஷம். தேவ ஜனமே கவனமா இருங்கள், எச்சரிக்கையா இருங்கள். இயேசு சிலுவையில ஜீவனை தந்தார் என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த சத்தியத்தை அறிந்த மக்களுக்கு தேவன் பாதுகாப்பை தருகிறார். பல சமயங்கள்ல ரோட்ல வந்து பயங்கர ஆபத்து. நான் பண்ற ஜெபத்தை, ஆண்டவரே அந்த அகோரத்தை நான் கண்ணை வச்சு பார்க்கக்கூடாதப்பா, என்னை காப்பாற்று, அடிக்கடி ஜெபம் பண்ணேன். ஏன்னா ரொம்ப அகோரமானது. ஒரு பிரயாணத்துக்காக உயிரை கொடுக்கறது எவ்வளோ மோசமானது தெரியுமா? டிரைவர் வேலை மோசமான வேலை. கொஞ்சம் ஏமாந்தா அவ்வளோதான், கொஞ்சம் மோதிடுவாங்க, ஜனங்க செத்துருவாங்க. வழிநடுக பொல்லாத ரத்தம் குடிக்கிற பேய்கள் இருக்கும். அவைகளை ஜெயிக்கூடிய புத்தி உனக்கு இருந்தால் உன்னை கர்த்தர் பாதுகாப்பார். நிறைய பேருக்கு உணர்வு இல்லை. உங்களுக்கு தெரியுமா, போலீஸ்காரர்களுக்கும் டிரைவருக்கும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா எப்போ உயிர் போகுமோ தெரியாது, எப்போ பிரச்சனை வருமோ தெரியாது. ஒரு அம்மா சேர்மாதியார், ஐயா என் பையன் டிரைவர் ஐயா, பொண்ணையே கொடுக்க மாட்டாங்க ஐயா. என்ன விஷயம்? டிரைவருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீ தேவனை நம்பினால் தேவன் உன்னை காப்பாற்றுவார், தேவன் நன்மை செய்வார். எனவே ரொம்ப கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் தேவனை சேவைக்கு உதவி செய்வாராக. வழக்கமாக சொல்கிற ஒரு உண்மையாக நடந்த நிச்சயம் ஒரு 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 திட சாட்சி ஒன்று உண்டு. எத்தனை சொன்னாலும் என் ஆத்துக்கு ஒரு ஆசீர்வாதம். ஏன்னா இப்போ இந்த நாட்களில் உன் தெய்வம் பெருசா என் தெய்வம் பெருசா மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்களா? ம் என்ன பெரிய உன் தெய்வம், என்ன பெரிய மதம் மாத்தம் வந்துட்டீங்களோ அப்படி பேசுறாங்களா? இப்படிப்பட்ட காரியங்களுக்கு பதில் தான். ஒரு அனாதை பையன், அந்த அந்த பெற்றோர் யாருமே கிடையாது. ஸ்கூலுக்கு போனவுடனே எல்லாரும் அனாதை பையன் வரான் பார், அனாதை பையன் கேவலமாக பேசும்போது மனசு ரொம்ப நொந்து நொந்து வெந்துருவான்.
ஐயோ யாருமே இல்லை, ஒரு வீடு இருக்கு, ஒரு கிணறு இருக்கு, அவ்வளோதான். அம்மா பார்த்தது கிடையாது, அப்பா யாருன்னு தெரியாது, சொந்த பந்தம் யாருமே தெரியாது. ரொம்ப அனாதை பையன். அந்த அந்த இடத்துல இருக்கான், வளர்றான், ஸ்கூலுக்கு போகணும், எல்லாரும் கேவல அனாதை பையனை பசியா கால் நடந்து வரேன். எங்கள் அம்மா எனக்கு ஷூ வாங்கி கொடுத்தாங்க பாரு, அப்படி ஷூவை மிதிப்பாங்க. நான் கிளி சட்டை போட்டு வந்திருக்கேன்னு பாரு, நான் பட்டு சட்டை போட்டிருக்கேன் தெரியுமா, எங்கள் அம்மா பட்டு சட்டை வாங்கி கொடுத்தாங்க. இவனுக்கா கேட்டு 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 நொந்து நொந்து வேதனை தாழ முடியாமல் ஆயிடுச்சு. ஒரு நாள் காட்டு வழியாக போறான். போயிட்டே இருக்கும்போது ஒரு கல்லறை பார்க்கிறான். கல்லறையில் எழுதியிருக்கிறது, தன் மகனுக்காய் ஜீவனை கொடுத்த தாய் இங்கே புதைக்கப்பட்டிருக்கான்னு ஒரு கல்லறை பார்க்க வாசிக்கிறான். வாசவனை இவனுக்கு அழுக தாங்க முடியல. ஐயோ எனக்கு யாருமே இல்லை, என் அம்மா நான் பார்த்தது இல்லையே, யாரோ அம்மா தன் மகனுக்காக உயிர் கொடுத்துருக்காங்களா நினைச்சு நினைச்சு தேம்பி தேம்பி அழுகிறான். ஓன்னு அழும்போது அங்க ஆடு மேய்க்கிற ஒரு பெரியவர் வந்து, ஏய் தம்பி ஏன் ஏன் அழுற, எதுக்காக அழுற? சொன்ன, ஐயா ஒரு மகனுக்காய் தான் உயிர் கொடுத்த தாய் புதைக்கப்பட்டிருக்கான் எழுந்திருக்கு, எங்க அம்மா நான் பார்த்தது இல்லை, எனக்கு யாருமே இல்லை, திக்கற்றவனா ஐயா. அப்படியே தம்பி உன் வீடு எங்க இருக்கு? அதோ ஒரு மாமரம் இருக்குல்ல, ஆமா. ஒரு கிணறு இருக்குல்ல, ஆமா. அந்த வீடு தான் என் வீடு. அப்படியா? அப்படின்னா அந்த அம்மாவுடைய மகன் நீதானா அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு அப்பா சந்தோஷம் தாங்க முடியாத சந்தோஷம். எங்க அம்மாவை பார்த்தா ஒரு ஒரு மனுஷன் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொ- அதான் பைபிள் சொல்றது, பரிசுத்தாவியின் மூலமாய் தேவ அன்பு நம் இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது தான். ஆமென், ஹல்லேலூயா. நான் படம் பார்த்தெல்லாம் இயேசு அன்பை தெரிஞ்சு கொள்ளலாப்பா. படம் பார்த்தா ஆ ஓ அடிக்கிறது, உதைக்கிறது, ரத்தம், சே, இதெல்லாம் இப்படியெல்லாம் தேவன் என்பதை கண்டுகொள்ள ஆவியானவர் என்னை உணர்த்தின உணர்வு தான் என் இயேசுவை நான் அன்பு கண்டுகொள்ள உதவி செய்தது. என்ன பெரிய பாக்கியம், என்ன பெரிய சுவாக்கியம். அதை பெரிய சொன்னாரு, அந்த வீடா, அந்த அம்மா மகன் நீதானா சொன்ன உடனே, ஐயா எங்க அம்மா நீங்க பார்த்திருக்கீங்களா, பார்த்திருக்கீங்களா, சொல்லுங்க ஐயா சொல்லுங்க ஐயான்னு கேட்ட உடனே அவரும் அழ ஆரம்பிச்சாரா. அழ ஆரம்பிச்ச பிறகு சொன்னாராம், தம்பி நீ இப்ப வளர்ந்திருக்கிறாய், நீ சிறு பிள்ளையா இருக்கும்போது நீ தவண்டு தவண்டு என்கிட்ட பால் வாங்க வந்தாங்க, தவண்டு தவண்டு கிணத்துல விழுந்துட்டு வந்து பால் வாங்கிட்டு வந்து பார்த்தா குழந்தை கிணத்துல இருக்கு. என்கிட்ட கொண்டு, ஐயா என் குழந்தை காப்பாத்துங்க ஐயா, என் குழந்தை காப்பாத்துங்க, நான் வயசானவன் எப்படியா உன் மக குழந்தைய நான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு இருமா நாலு பேர் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓடி போய் நாலு பேர் கூட்டு வர போனேன்.
கூட்டு வந்து பார்த்தா நீயும் மூழ்கிட்டு உங்க அம்மாவும் மூழ்கிட்டாங்க. அது நாலு பேர் இறங்கி கிணத்துல இருந்து உங்க அம்மாவையும் இந்த மகனையும் காப்பாற்றி உன்னை கொண்டு வந்து வெளில தண்ணியை சுற்றி காப்பாற்றிட்டோம். எங்க அம்மா எங்க? யாரும் பார்க்கல. போய் பார்த்தா அந்த படிக்கரைன்னு ஒன்று இருக்கும், அங்கே அப்படியே அந்த அம்மா விட்டுட்டாங்க. போய் தட்டி பார்த்தா உயிரே இல்லை. மகன் சாவதை பார்க்க சகிக்காம அந்த அம்மாவை குதிச்சு அந்த குழந்தையை காப்பாற்றினாலும் அப்படிப்பட்ட சிக்கல். அதன் பிறகுதான் நான் தான் தம்பி இங்கே குழி தோண்டி அந்த அம்மாவுக்கு அடக்கம் பண்ணி அந்த பேர் எடுத்து நான் தான் சொன்ன உடனே இருதயத்தில் அன்பு ஊற்றப்பட்டுவிட்டது. மனசில் அப்படியே அம்மாவை பார்க்கல, ஆனால் அந்த அன்பு ஊற்றப்பட்ட உடனே ரொம்ப சந்தோஷம். மறுநாள் ஸ்கூலுக்கு போகிறான், முகம் பிரகாசமாக இருக்கு, சந்தோஷமா இருக்கான். எல்லாரும் பார்த்து கேலி பண்றாங்க, இவன் ஒண்ணுமே சட்டம் பண்ணல, ரொம்ப கம்பீரமா ஆனந்தமா இருக்கான். உடனே கிண்டல் பண்ண பசங்களை பார்த்தா, உங்க அம்மா உனக்கு என்னையா தந்தாங்க? புது பட்டு சட்டை. அப்படியா? ஏய் உங்க அம்மா என்ன நெய் தோசை சுட்டு தந்தாங்க. அப்படியா? உங்க அம்மா என்ன செருப்பு தந்தாங்களா? ஏய் எங்க அம்மா எனக்கு உயிரை தந்தாங்க, எனக்கா உயிர் தந்த தாய். சொன்ன உடனே பகைச்சவனா வெட்கப்பட்டு போனாங்களா. தேவஜனமே, உன் தேவன் உனக்கா உயிரை தந்தவர்.